திமிரால் வந்த தோல்வி. ஸ்டார்க்கை பெஞ்ச் செய்த australia, ஆப்பு வைத்த afghanistan. afghanistan அணிக்கு எதிரான போட்டியில் australia அணி இருபத்தி ஓரு ரன்கள் வித்தியாசத்தில் மோசமான தோல்வியை சந்தித்துள்ளது. சர்வதேச cricket டில் afghanistan அணியிடம் முதல் முறையாக australia அணி தோல்வியடைந்துள்ளது. இதனால் ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். afghanistan அணி நிர்ணயித்த நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் இலக்கை எட்டக்கூட முடியாமல் australia அணி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவர்களில் நூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆகியது. இந்த தோல்விக்கு australia அணியின் ஃபீல்டிங்கே காரணம் என்று விமர்சனங்கள் எழுந்தன. ஏனென்றால் afghanistan அணியின் தொடக்க வீரர்களான குர்பாஸ் அறுபது ரன்களும் ஜாத்ரான் ஐம்பத்தி இரண்டு ரன்களும் எடுத்துள்ளனர். அவர்கள் இருவரையும் வீழ்த்த கேட்ச், ரன் அவுட் வாய்ப்புகள் கிடைத்த போது ஆஸ்திரேலிய வீரர்கள் வீணடித்தனர். அதேபோல பவர் பிளே ஓவர்களில் australia அணி அவசரமாக விளையாடி மூன்று விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. இதன் பின் மேக்ஸ்வெல் ஒரு பக்கம் நின்று பேட்டிங் செய்த போதும் தேவையின்றி பெரிய ஷாட்டுக்கு சென்று விக்கெட்டை விட்டுச் சென்றனர். அதேபோல afghanistan ஸ்லோயர் பந்துகளை எதிர்கொள்ள முடியாமல் டெய்லண்டர்களும் விக்கெட்டை கொடுத்தனர். இதையெல்லாம் கடந்து australia எடுத்த தவறான முடிவே இந்த அணியின் தோல்விக்கு காரணமாக அமைந்துள்ளது. இந்த போட்டியில் australia அணியின் இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான மிட்செல் ஸ்டார்க்கை பெஞ்ச் செய்தது. இதுகுறித்து australia கேப்டன் மிட்செல் மார்ஷ் கூறுகையில், சூழலுக்கு ஏற்ப மிட்செல் ஸ்டார்க்கிற்கு ஏற்ப அகர் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆஸ்திரேலிய அணியில் இருக்கும் நட்சத்திர இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் மிட்செல் ஸ்டார்க் தான். அவரின் யார்க்கர் மற்றும் இன்வின்ஸ் பந்துகள் உலகின் எந்த பேட்ஸ்மேனையும் அதிர வைக்கும். afghanistan அணியில் தொடக்க வீரர்கள் மட்டுமே சிறந்த பேட்ஸ்மேனாக இருக்கின்றனர் என்பதை அறிந்தும் australia அணி மிட்செல் ஸ்டார்க்கை பெஞ்ச் செய்துள்ளது. இந்த முடிவுக்கு பின் afghanistan அணியை சாதாரணமாக எடுத்துக்கொண்டதே ஸ்டார்க் பெஞ்ச் செய்யப்பட்டதற்கு காரணமாக பார்க்கப்படுகின்றது. இதனால் ரசிகர்கள் பலரும் ஆஸ்திரேலிய அணி ஆணவத்தால் வீழ்ந்துள்ளதாக விமர்சித்து வருகின்றனர்.